தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நீடித்த ஆயுள் பெற பாட வேண்டிய பதிகம். திருஞான சம்பந்தர் திருப்பனந்தாள், திருநாரையூர் முதலிய தலங்களெல்லாம் சென்றுவிட்டு சீர்காழிக்கு திரும்பினார். சீர்காழியில் இருக்கும்போது அவருக்கு உபநயனம் செய்தனர். அப்போது வேதங்களில் இருந்த சந்தேகங்களை எல்லாம் போக்கி விளக்கம் கொடுத்த பின்பு ஐந்தெழுத்து மகிமை குறித்து துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் என பாடிய திருப்பதிகமே திரு பஞ்சாட்சர திருப்பதிகம். வாழ்க்கையில் செல்வம் சேர, நல்ல ஆரோக்கியம் பெற, நீடித்த ஆயுளுக்கு அனைவரும் சொல்ல வேண்டிய திரு பஞ்சாட்சர திருப்பதிகம் ஞானசம்பந்த அருளியதை கேட்டு பலன் பெறுவோம். எல்லா நேரத்திலும் நமக்குள்ளே சொல்ல வேண்டிய திருப்பதிகம் இது.
திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தேனும் நெஞ்சகனைந்தே நினைமின்னாள்தோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திர நான் மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மையாழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கே அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு ஈடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவ முக்தி காட்டுவ கொல்லன மந்தமர் கொண்டு போமிடத்தே அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே.
கொங்களர் வன்மதன் வாளி ஐந்தகத்தே அங்குள்ள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவீரல் அஞ்செழுத்துமே. ஏ தும்மல் இருமல் தொடர்ந்த போழினும் வெம்மை நரகம் விளைந்த போழினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மேச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வந்தமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டமளிப்பன அஞ்செழுத்துமே. ஏ கார்வணன் நான் முகன் காணுதர் கொணா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வனம் மாவன அஞ்செழுத்துமே. ஏ புத்தரே சமன் கழுக்கையர் பொய் கொள்ளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார்வினை பகைக்கு அத்திரம் மாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ்ஞான சம்பந்த நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. அற்றமிழ் மாலை ஈரைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை இறைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. அற்றமிழ் மாலை ஈரைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. ஏ திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.